வணக்க மக்களே, காயத்தால அணியை விட்டு வெளியே போற rishabh pant கண் கலங்குன பதிவு எல்லாரையுமே ரொம்பவே வருத்தப்படைய செஞ்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இருந்து இந்திய அணியுடைய துணை கேப்டன் rishabh pant நீக்கப்பட்டு இருக்கிறதா பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. 5 போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரோட 4வது போட்டி மான்செஸ்டர் நகர்ல நடந்துச்சு. இந்த போட்டியின் போது rishabh pant பேட்டிங் செய்யும் போது அவருடைய கால் விரல்ல காயம் ஏற்பட்டிருக்கு. விரல்ல எலும்பு முறிவு ஏற்படும் அளவுக்கு அந்த காயம் மோசமானதா இருந்துச்சு. rishabh pant காயம் காரணமா முதல் நாள் ஆட்டத்திலிருந்து ஆடுகளத்தை விட்டு வெளியே போனாரு. இருந்தாலும் ரெண்டாவது நாள் அன்னைக்கு அதே காயத்தோட வந்து திரும்பவும் பேட்டிங் பண்ணி அரை சதம் அடிச்சாரு. அவரால் விக்கெட் கீப்பிங் செய்ய முடியல அப்படின்றதால இந்த போட்டியில துருவ் ஜூரல் விக்கெட் கீப்பிங் பணியை மேற்கொண்டாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல rishabh pant பேட்டிங் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகல. இந்த நிலையில ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில அவர் பேட்டிங் மட்டும் செய்வாரா, அணியில இருப்பாரா, இல்ல நீக்கப்படுவாரா அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு. இதுக்கு பதில் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் rishabh pant ஐந்தாவது போட்டிக்கான அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு பதிலா நாராயணன் ஜெகதீஷன் மாற்று விக்கெட் கீப்பரா அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. ஆனா ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில ஜெகதீசனுக்கு பிளேயிங் 11ல வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஐந்தாவது டெஸ்ட் போட்டியிலையும் விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனா துருவ் ஜூரல் விளையாடுவாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த தொடர்ல துருவ் ஜூரல் இதுவரைக்கும் ஒரு போட்டியில கூட அதிகாரப்பூர்வமா விளையாடல அப்படின்னாலும் ரிஷப் பண்ட்டுக்கு ஏற்பட்ட காயம் காரணமா மூன்றாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டியில சுமார் 250 ஓவர்களுக்கு அதிகமா விக்கெட் கீப்பிங் பணியை செஞ்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர்ல rishabh pant 400 ரன்கள் குவிச்சு இந்திய அணிக்காக சிறப்பா பங்களிச்சிருக்காரு. அவருடைய இழப்பு நிச்சயமா இந்திய அணிக்கு ஒரு பின்னடைவு தான். இருந்தாலும் பேட்டிங்ல துருவ் ஜூரல் சிறப்பா செயல்படுவார் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. இந்த நிலையில தான் அணியை விட்டு பிரியும் தருவாயில கேப்டன் கில்ல கட்டி அணைச்சு தன்னோட துக்கத்தை வெளிக்காட்டியிருக்காரு rishabh pant. பக்கத்துல நின்னுட்டு இருந்த கௌதம் கம்பீரும் ரிஷப் பண்ட்டுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அதே நேரத்துல தன்னோட கால்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய காயம் குறித்து rishabh pant தன்னோட எக்ஸ் பக்கத்துல உருக்கமா பதிவிட்டு இருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எனக்கு கிடைச்ச அன்பையும் வாழ்த்துக்களையும் நினைச்சு மகிழ்ச்சி அடைகிற இது ஒரு உண்மையான பலத்தை தான் கொடுக்குது. தற்போது என்னுடைய காலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எலும்பு முறிவுக்காக ஓய்வுல இருக்கேன். என்னுடைய காயம் குணமடைஞ்சிட்டு வருது. இருந்தாலும் பொறுமையோட இருந்து முழு உடற்தகுதி பெறும் வரை காத்துட்டு இருப்பேன். நாட்டுக்காக விளையாடுறது எப்பவுமே என் வாழ்க்கையில பெருமை மிக்க தருணம். திரும்பவும் களத்துக்கு வர காத்துட்டு இருக்க முடியல என்னால அப்படின்ற மாதிரி பதிவிட்டு இருக்காரு. இந்த பதிவு தற்போது இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி IPL rishabh pant விளையாடுற அணியான லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியுடைய உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா பண்ட் குறித்து உருக்கமா வேற பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, காலில் ஏற்பட்ட எலும்பு முறிவோட போராடி இருக்காரு, சாதனைகளை முறியடிச்சிருக்காரு, அணிக்கு உறுதுணையா நின்னு இருக்காரு. இங்கிலாந்துல ஒரு டெஸ்ட் தொடர்ல விக்கெட் கீப்பரா அதிக ரன்கள் அடிச்சிருக்காரு. இந்த போராட்டம் எப்பவுமே நினைவுல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. சஞ்சீவ் கோயங்காவுடைய இந்த பதிவை பார்த்து சார் நீங்களா இப்படி ஆளே மாறிட்டீங்களே அப்படின்னு புகழ்ந்து தள்ளி வந்துட்டு இருந்தாங்க ரசிகர்கள். ஏன்னா எப்பவுமே ரிஷப் பண்ட்டை திட்டிட்டே இருக்கிறவர் இப்படி திடீர்னு புகழ்ந்தா எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் வரும் இல்லையா? அந்த மாதிரிதான் இதுவும். நன்றி, வணக்கம்.